எதிர்நோக்கி காத்திருந்த அன்னையிடம் ஜெபம். முதல் பெற்றோர் வழி பிறந்த அனைத்து மானிடரிலும் உலக மீட்பர் இயேசு கிறிஸ்துவுக்கு தாயாய் இருக்க இறைவனால் முன் குறிக்கப்பட்டவரும் அதற்காக வேண்டிய அனைத்து வரங்களையும் முழுமையாய் அடைந்தவரும் அடைந்த வரங்களைக் கொண்டு நடத்திய தூய வாழ்வினால் மகனாகிய இறைவன் உம்முடைய திருவயிற்றில் தூய ஆவியாரால் கருத்தரிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட அன்னையே, உம்முடைய மகன் பிறக்கப் போகிற நாள் நெருங்கி வருகிறது என்று நீர் அறிந்து அவரை பார்க்கவும் அவருக்கு பணிவிடை புரியவும் உமக்கிருந்த ஆசையை பார்த்து எனக்கும் இந்த திருநாளில் அவர் பேரில் ஆசை வர வேண்டுமென்றும் அவரை பார்த்து அவருக்கு திருப்பணியாற்ற நீர் தகுதியாக இருக்க வேண்டும் என்று செய்த முன் தயாரிப்பை தியானித்து நானும் அவருக்கு ஏற்ற பணி செய்ய என்னையே ஆயுத்தம் செய்ய வேண்டுமென்றும் வேண்டுகிறேன். நீர் செய்தது போல் என்னால் செய்ய முடியாவிட்டாலும் நான் இந்த நாளை சிறந்த முன் தயாரிப்புகளுடன் எதிர்கொள்ள எனக்கு கற்றுத்தாரும். ஜெபம், தபம், தர்மம் என்று இந்த திருவருகை காலத்தில் என் இதய குடிலை அலங்கரிக்க எனக்காக பரிந்து பேசும். ஆமென்.